ரொம்ப நல்லா சாப்பிட்டு நீங்களே பாருங்க, இதான் மகா பெரிய பிளேட்டு. அப்படியே நல்லா பெருசாக பெரட்டுருங்க. இதில் கொஞ்சோண்டு வெங்காயத்தை அள்ளி வைக்கோங்க. அப்படியே சுருட்டி அப்படிமா. ஐயோ கை பத்த மாட்டேங்குங்க. ம் ம் நல்லா இருக்குங்க, அருமையாக இருக்கு. ஒன்றை முடிச்சு விட்டாச்சு. நல்லா ஸ்வீட்டு, இது வந்து நல்லா காரமாக இருக்குமா, அதுக்கேற்ற மாதிரி தயிர் வெங்காயம் வேறு சும்மா பக்காவாக இருக்குது. ம் ம் என்னடா சப்பாத்தி இதை போய் வச்சுருக்கான்னு நினச்சேன், ஆனால் சூப்பராக இருக்குங்க. வேற மாதிரி வேற மாதிரி. கடி கடைசியாக இப்படி பெருசாக போட்டு அப்படி இப்படி பெரட்டி அப்படி வச்சு தயிரெலாம் போட்டு குழச்சி ம் வேற வேற மாதிரி வேற மாதிரிங்கிறவங்க. சரி, லாஸ்ட்டாக அப்படி மொத்தமாக சுருட்டுறோம். இப்படி ஒரு மடி. அப்பா சாப்பிடுமா நண்பர்களே, இதெல்லாம் பார்த்தா பயமாக இருக்கும். ம் சாப்பிட்டு சாப்பிட்டு வாய் வலிக்க ஆரம்பிச்சு. நல்லா இருக்கும். ரொம்ப நல்லா சாப்பிட்டு நீங்களே பாருங்க, இதான் மகா பெரிய பிளேட்டு. அப்படியே நல்லா பெருசாக பெரட்டுருங்க. இதில் கொஞ்சோண்டு வெங்காயத்தை அள்ளி வைக்கோங்க. அப்படியே சுருட்டி அப்படிமா. ஐயோ கை பத்த மாட்டேங்குங்க. ம் ம் நல்லா இருக்குங்க, அருமையாக இருக்கு. ஒன்றை முடிச்சு விட்டாச்சு. நல்லா ஸ்வீட்டு, இது வந்து நல்லா காரமாக இருக்குமா, அதுக்கேற்ற மாதிரி தயிர் வெங்காயம் வேறு சும்மா பக்காவாக இருக்குது. ம் ம்.